வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழகம் உள்பட நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு தொடங்கியது. இரண்டு மணிக்கு தொடங்கியுள்ள நீட் நுழைவுத் தேர்வு இன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு நிறைவு பெறுகிறது. சென்னையில் முப்பத்தி ஆறு மையங்களில் மொத்தம் இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் நுழைவுத் தேர்வில் பங்கேற்பு. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை வெளியாகின்றன. W W W dot T N results dot N I C dot in மற்றும் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளங்களில் தேர்வு முடிவுகளை அறியலாம். மாணவர்கள் தனித்தேர்வுகளுக்கு பதிவு செய்த செல்போனுக்கு குறுஞ்செய்தியாகவும் முடிவுகள் அனுப்பப்படும். தமிழ்நாடு அரசு மற்றும் கலைக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நாளை முதல் W W W dot T N G A S A dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலமும் விண்ணப்பிக்கலாம். இளநிலை பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு நாளை விண்ணப்ப பதிவு தொடக்கம் என கல்லூரி கல்வி இயக்கம் தகவல். K M D K ஐம்பத்தி நான்காவது வார்டு சிஎம்சி காலனி பகுதியில் ஹெல்ப் ஏஜ் இந்தியா மூலம் பொது மருத்துவ முகாம் போடப்பட்டு மக்களுக்கு மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பதிவு பெற்றிருக்க வேண்டும். தனிப்பட்ட நபர்களுக்கு இ பாஸ் தேவையில்லை. வாகனங்களுக்கு மட்டுமே இ பாஸ் பொருந்தும் என்றும் இ பாஸ் பதிவு செய்வதற்கான இணையதளம் நாளை மாலை தொடங்கப்படும் என்றும் நீலகிரி ஆட்சியர் தகவல். கோடை வெப்பம் அதிகரித்துக் கொண்டிருப்பதால் கோவை மாவட்டம் மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் ஊட்டி அருகில் உள்ள அப்பர் பவானி அணையில் நீர்மின் உற்பத்தியை தற்காலிகமாக நிறுத்தி சுரங்கப்பாதை வழியாக பில்லூருக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. K M D K Kovai கிழக்கு மாநகர மாவட்டத்தின் சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் கோவை பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியிலும் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியிலும் தேர்தல் பணியாற்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி அறிவிப்பு கூட்டம் துளசி அம்மாள் லே அவுட் பகுதியில் உள்ள இ சேவை மையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட, பகுதி பொறுப்பாளர்கள், அணி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பரந்தூர் விமான நிலையத்திற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடுக்கு அனுமதி கோரி டிட்கோ மீண்டும் விண்ணப்பம். ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த நிலையில் சில மாற்றங்களுடன் மீண்டும் விண்ணப்பம். பரந்தூரில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி நான்கு கோடி திட்டச் செலவில் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு ஏக்கரில் விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. பரந்தூரில் நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இரண்டு விமான ஓடுபாதைகளுடன் விமான நிலையம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது.
பஜாஜ் நிறுவனத்தின் முதல் சிஎன்ஜி பைக் ஜூன் பதினெட்டாம் தேதி வெளியாகிறது. அந்நிறுவன நிர்வாக இயக்குநர் ராஜீவ் பஜாஜ் அறிவித்துள்ளார். சர்வதேச தொழில்நுட்ப ஜாம்பவான்களுக்கு முக்கியமான சந்தையாக இந்தியா வளர்ந்துள்ளதாக ஆப்பிள் நிறுவன சிஇஓ டிம் குக் கருத்து. வேகமாக வளர்ந்து வரும் டெவலப்பர்களின் மையமாக இந்தியா திகழ்ந்து வருவதாகவும் பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.